நம்பிக்கையை விதைப்போம். வாழ்வின் சிறிது காலம் பறக்கிறோம். உங்கள் சாதனைகளோ ஆமை வேகத்தில் இருக்கிறது. அதனால் வேகமாக முன்னேற முயற்சி செய்யுங்கள். குடிநீர் பாத்திரத்தின் வெளியில் சுத்தப்படுத்துவதைக் காட்டிலும் உள்புறத்தில் சுத்தப்படுத்த அதிகம் அக்கறை காட்டவேண்டும். அதுபோல அகத்தூய்மை இல்லாத வாழ்வு பயனற்றதாகும். இன்று விதையை விதைத்தால் நாளை பயிரை அறுவடை செய்யலாம். அதுபோல மனதில் நம்பிக்கையை விதையுங்கள். தெய்வீகக்கனிகளை பழுக்கச் செய்யுங்கள். பூவில் மணம் பூவின் மணம் போல, விறகில் தீயைப் போல, எள்ளில் எண்ணெய் போல மனிதனின் தெய்வத்தன்மை வெளியே புலப்படாமல் நமக்குள்ளே அடங்கி கிடக்கிறது. உண்மையே எப்போதும் வெல்லும். இதில் சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். யாருடைய உள்ளத்தில் உண்மை இருக்கிறதோ அவரைத் தேடி கடவுள் ஓடி வருவார். இதயம் என்னும் பாத்திரத்தில் உள்ள ஆசை என்னும் நீரை கீழே கொட்டி விடுங்கள். பகவான் நாம இதயத்தை நிரப்புங்கள். உயிர் என்னும் திரியில் கடவுள் என்னும் ஞானச்சுடரை பிரகாசிக்கச் செய்யுங்கள். சத்யசாய்பாபா.